அதிமுக தலைவர்களின் செல்போன்கள் ஒட்டுக்கேட்கப்படுவதாகவும் இதனை தடுக்கும்படி அதிமுக சார்பில் தேர்தல் ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டம் வள்ளியூரில் அதிமுக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் இன்பதுரை இதனை தெரிவித்ததோடு நவீன மென்பொருள் மூலமாக தமிழக உளவுத்துறைதான் ஒட்டுக்கேட்பதாகவும் குற்றம் சாட்டினார்.
எல்லா அதிமுகவுடைய எல்லா மூவும் முக்கிய தலைவர்களுடைய அனைத்து தொலைபேசிகளும் ஒட்டு கேட்கப்படுகிறது. தலைவர்கள் மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கார் டிரைவர், அவங்களுடைய வேலைக்காரர்கள் மற்றும் அவங்களுடைய பிஏக்கள், அபிஷியல் பிஏ எல்லாருடைய போனும் ஒட்டு கேட்கப்படுகிறது என்பது ஒரு ப குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டுக்கு தமிழக காவல்துறை பதிலளிக்கணும். அவ்வாறு இல்லைன்னா வரணும். நாங்கள் விசா அந்த அது சம்பந்தமாக விசாரணை நடக்கும்போது அந்த விசாரணையை தேர்தல் ஆணையம் உடனடியாக நடத்தணும். ஏன்னா ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடத்தணும். அப்படி நடத்தும்போது சுதந்திரமாகவும் நியாயமான தேர்தல் நடத்தணும்னா எல்லாம் சட்டப்படி இருக்கணும்.
உங்கள் ராஜ் நியூஸ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.